வணக்கம், என் பெயர் சர்வன். உங்களுக்கு தமிழ் மொழி பற்றி சில ஆச்சரியமான உண்மைகள் தெரியுமா? தமிழ் உலகின் பழமையான மொழிகளில் ஒன்று ஆகும். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்டது. தமிழ் மொழி யுனெஸ்கோவால் கிளாசிக்கல் மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளிலே முதன் முதலாக அச்சு கொண்டது தமிழ். தம்பிரான் வணக்கம் என்கிற தமிழாக்க நூலே அது ஆகும். வள்ளுவரால் எழுதப்பட்ட திருக்குறள் உலக இலக்கியத்தில் ஒரு முக்கிய நூலாகும். இதோ என் நண்பர்கள் சில அசத்தல் தகவல்களை தமிழில் உங்களுடன் பகிர வருகிறார்கள்.
வணக்கம், என் பேர் ரொனால்ட். உங்களுக்கு தெரியுமா பழங்களின் தமிழ் பேர்? ஆப்பிள் என்றால் குமளி பழம், ஆரஞ்சு என்றால் கமலா பழம், ஸ்ட்ராபெரி என்றால் செம்புற்று பழம், செரி என்றால் சேலா பழம், கிவி என்றால் பசலி பழம், மெலன் என்றால் வெள்ளரி பழம், லிச்சி என்றால் இலச்சி பழம், பீச் என்றால் புளிப்பேரி. நன்றி.
வணக்கம், என் பேர் ஹரியா. உங்களுக்கு தெரியுமா சோஷியல் மீடியா ஆப்ஸ் தமிழ் பேர் இருக்குன்னு? வாட்ஸ்அப் என்றால் புலனம், யூடியூப் என்றால் வலையொலி, இன்ஸ்டாகிராம் என்றால் படவடி, வைஃபை என்றால் அருகலை, ஹாட்ஸ்பாட் என்றால் பகிரலை, ஸ்கைப் என்றால் காயலை, ட்விட்டர் என்றால் கீச்சகம், ப்ளூடூத் என்றால் ஊடகலை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்றால் செயற்கை நுண்ணறிவு, ஆன்லைன் என்றால் இயங்கலை, ஆஃப்லைன் என்றால் மூடகலை, ஜிபிஎஸ் என்றால் தனிங்காட்டி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு தெரியுமா திருக்குறளில் இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து ஔ. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் ஒன்பது. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே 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 பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பனை மரம், மூங்கில் மரம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் திவ்யா. தமிழ்நாட்டின் சிறப்பு அம்சங்களை பற்றி பேச வந்துள்ளேன். தமிழகத்தின் நுழைவாயில் என அழைக்கப்படும் மாவட்டம் தூத்துக்குடி. தமிழகத்தின் மிக நீளமான ஆறு காவிரி. தமிழ்நாட்டின் முதல் மாநகராட்சி சென்னை. தமிழ்நாட்டின் இயற்கையின் சொர்க்கம் ஜவ்வாது மலை. தமிழகத்தின் மிகப்பெரிய அணை மேட்டூர் அணை. உலக சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்ற தமிழர் விஸ்வநாதன் ஆனந்த். தமிழகத்தின் முதல் நோபல் பரிசாளர் சி வி ராமன். பாரத ரத்னா விருது பெற்ற முதல் தமிழக முதலமைச்சர் ராஜாஜி. நன்றி.
வணக்கம், என் பெயர் அருணேஷ். நான் தமிழில் மேத்தமேட்டிக்கல் டேர்ம்ஸ் சொல்ல போகிறேன். நம்பர்ஸ் என்றால் எண்கள். ஹோல் நம்பர்ஸ் என்றால் முழு எண்- முழு எண்கள். அடிஷன் என்றால் கூட்டல். சப்ட்ராக்ஷன் என்றால் கழித்தல். மல்டிப்ளிகேஷன் என்றால் பெருக்கல். டிவிஷன் என்றால் வகுத்தல். அசெண்டிங் ஆர்டர் என்றால் ஏறு வரிசை. டிசெண்டிங் ஆர்டர் என்றால் இறங்கு வரிசை. டிஜிட்ஸ் என்றால் இலக்கம். நியூமரல்ஸ் என்றால் எண்ணுருக்கள். Um, பிளேஸ் வேல்யூ என்றால் இட மதிப்பு. கோஷன்ட் என்றால் ஈவு. ரிமைண்டர் என்றால் மீதி. நன்றி.
வணக்கம், என் பேர் பாரா. வ- இந்த குறியீடுகளை தமிழில் சொல்ல போறேன். காமா என்றால் கால்புள்ளி. செமிகோலன் என்றால் இரைப்புள்ளி. கோலன் என்றால் முக்காற்புள்ளி. பீரியட் என்றால் முற்றுப்புள்ளி. எக்ஸ்க்ளமேஷன் மார்க் என்றால் ஆச்சரியக்குறி. Question mark என்றால் கேள்விக்குறி. ஹைஃபன் என்றால் இடைக்கோடு. ஆஸ்ட்ரிஸ்க் என்றால் நட்ச நட்சத்திர குறி. பிராக்கெட்ஸ் என்றால் இடை இடைப்புக்குறி. அடைப்புக்குறி. நன்றி.
மறுபடியும் இதோ நான் சர்வன். இன்று ஃப்ராக்ஷன்ஸை தமிழில் சொல்ல போகிறேன். ஒன் ஃபோர்த் என்றால் கால், த்ரீ ஃபோர்த் என்றால் முக்கால், ஒன் எய்த் என்றால் அரைக்கால், ஒன் ஃபிஃப்த் என்றால் நாலுமா, த்ரீ சிக்ஸ்த் என்றால் மூன்று வீசம், த்ரீ டுவெண்ட்டியத் என்றால் மூன்று மா, ஒன் டென்த் என்றால் இருமா, ஒன் டுவெண்ட்டியத் என்றால் ஒருமா. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் மித்ரன். நான் ஓர் எழுத்து வார்த்தைகள் பொருள் சொல்ல போகிறேன். ஆ என்றால் பசு, ஈ என்றால் பூச்சி, உ என்றால் இறைச்சி, தா என்றால் சோலை, கு என்றால் பூமி, கோ என்றால் அரசன், தீ என்றால் நெருப்பு, வை என்றால் பசுமை புல், சே சே என்றால் சிவப்பு, மா மா என்றால் மாமரம், பை என்றால் பசுமை. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஏஞ்சலினா. இன்று இன்று தமிழில் ஓரெழுத்து சொற்கள் சொல்லப் போகிறேன். நோ என்றால் வறுமை, நெய் என்றால் அன்பு, பா என்றால் பாடல், தா என்றால் புது. நா என்றால் நாக்கு. மை என்றால் இருள். ஐ என்றால் அழகு. நன்றி.
தமிழுக்கு அமுதம் சொன்னேன். அந்த தமிழ் இந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.